வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் மூன்றில் இருக்கக்கூடிய ஒரு பாடம், அதாவது மணிமேகலை அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர்களெல்லாம் வந்து திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து இந்த பாடப்பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த மணிமேகலை ரிலேட்டடாக குறிப்புகளும் இந்த இதனுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார் அவர்களுடைய குறிப்புகள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எளிமையாக எப்படி பார்க்கலாம் அப்படின்றது இந்த பதிவில் பார்ப்போம். என்னென்ன பாடல் வரிகள் கேட்பாங்க, ஸோ இந்த பாடலில் கொடுத்துருக்கக்கூடிய கருத்துக்கள், இந்த வரிகளை கொடுத்தா நம்ம எப்படி அட்டன் பண்ணலாம், என்னென்னலாம் கேட்பாங்க, நூலினுடைய குறிப்பும் ஆசிரியர் குறிப்பும் இந்த பாடத்தில் வந்து நம்ம எளிமையாக வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த நுழைமுன்னில் என்ன சொல்லியிருக்காங்க, அதே தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் எந்த நகரத்தினுடைய சிறப்பம்சம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பர் ஒன் புகார் நகரம். இந்த புகார் நகரத்தினுடைய குறிப்புகள் தான் வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்திலே மணிமேகலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புகார் நகரத்தில் என்ன விழா செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்திர விழா செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுதான் இந்த பாடலில் கொடுத்துருப்பாங்க. இருபத்தி எட்டு நாட்கள் வந்து இந்திர விழா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் நடக்கக்கூடிய இந்த திருவிழாக்கள்லாம் வந்து ஒரு இரு நாட்கள் வந்து நடக்கும். ஆனால் இவங்க வந்து இருபத்தெட்டு நாட்கள் வந்து இந்திர விழா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா புகார் நகரத்தில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய குறிப்புகள் தான் இந்த பாடல் வரிகளில் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். இப்போ ஜஸ்ட்டு ஜென்ரலாக வந்து நம்மளுடைய பண்பாடு எப்படி இருக்குது, நம்ம எப்படி விழா செலிப்ரேட் பண்ணுறோம், அதை தான் இந்த பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம போய் உட்காந்து படித்து மெமரி பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்படியே ஜென்ரலாக வந்து படிக்கணும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மணிமேகலை இந்த நூலினுடைய குறிப்புகளும் இதனுடைய ஆசிரியர்னுடைய குறிப்புகளும் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த பாடல் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க, என்னென்னலாம் நம்ம அட்டன் பண்ணணும், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குறிப்புகள் போகலாம். நூலினுடைய குறிப்புகளும் அடுத்து ஆசிரியர்னுடைய குறிப்புகளும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மணிமேகலை. மணிமேகலைன்றது என்ன அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. ஃபஸ்ட் பாயிண்ட், ஐம்பெரும் காப்பியங்கள்னா என்ன அப்படின்னா ஐந்து பெருங்காப்பியங்கள். என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இதை தான் வந்து நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை பற்றி தான் இந்த பாடலில் பார்க்க போகிறோம். ஒன்று. அப்போது மணிமேகலைன்றது ஐம்பெரும் காப்பியம், இது தெரியும். அதுக்கடுத்து இதை வந்து இரட்டை காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். எதை எதை அப்படின்னா சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் நம்ம வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்றத சொல்கிறோம். ஏன் சார் இதை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா பேசிக் ஒரு சிலருக்கு தெரியும், பட் நியூவாக படிக்க வரவங்களுக்கு தெரியாது. கூற்று காரணங்கள்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே, சிலப்பதிகாரம், மணிமேகலை இதை வந்து நம்ம இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சார் இதை வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம் அந்த கதையினுடைய தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து நம்ம இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்லுவோம். மணிமேகலையை வந்து தொடர்நிலை செய்யுள்னு சொல்லுவோம். ஏன்னா சிலப்பதிகார அதனுடைய கதையினுடைய தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலையில் அப்படி வர்றதுனால இதை வந்து நம்ம தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்? ஐம்பெருங்காப்பியம், இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஏன் சொல்கிறோம்? சிலப்பதிகாரத்தினுடைய கதையினுடைய தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலையில் வர்றதுனால இதை வந்து நம்ம தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போது இந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை இது ரெண்டு இரண்டுத்தையும் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்கள். அதாவது தமிழ் மக்களினுடைய அந்த வாழ்க்கை முறையில் ஆல்ரெடி புறநானூரில் பார்த்துருப்போம், அந்த பண்டை தமிழர்களுடைய வரலாற்று வரலாற்றை வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த வாழ்க்கை வாழ்க்கை வாழ்வியலை ரெண்டுத்துக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலமாக திகழ்கின்றன என்னென்ன நூல்? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அதனால் இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே எல்லோவில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்போது சிலப்பதிகாரம், மணிமேகலையை தமிழ் மக்களுடைய வாழ்வியலை, அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாழ் வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த நூல் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் அது வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பண்பாட்டு கூறுகள், அது பண்பாடுனா என்ன? நம்ம கல்ச்சர். பண்பாடுனா எப்படி விழா செலிப்ரேட் பண்ணுறாங்க, எப்படி இருக்குது, நகரம் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்காங்க, அதுதான் வந்து பண்பாடு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தமிழ் மக்களினுடைய பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் மணிமேகலை அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஐம்பெருங்காப்பியம் இரட்டை காப்பியங்களுள் ஒன்று, சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்ச்சி தான் மணிமேகலை, அதனால் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்கிறோம். ப பண்டைய தமிழ் மக்களுடைய வாழ்விலை சொல்லும் கருவூல கருவூலங்களாக திகழ்கின்றன அந்த பண்பாட்டை சொல்லக்கூடிய தமிழ் காப்பியம் இது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இந்த மணிமேகலை வந்து சொல் சுவை, பொருட்சுவை, இயற்கை வருணனைகள் நிறைந்தது. ஜஸ்ட் இது தெரிஞ்சுங்க போதும். சொல் சுவை இருக்குது, சொல் சுவை அதாவது சொற்கள் வந்து நல்லா அழகாக வந்து வரிசைப்படுத்தியிருப்பாங்க இந்த பாடல்கள் அப்படின்னு அர்த்தம். பொருள் சுவை, ஓகே, சொல் சுவை, பொருட்சுவை, இயற்கை வருணனை, இயற்கையை பற்றிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சுங்க போதும். இது வந்து பௌத்த சமய சார்புடையது, இது இம்பார்ட்டன்ட். பௌத்த சமய நூல் மணிமேகலைன்றது வந்து பௌத்த சமய நூல். கதை இது சொல்லிட்டேன். கதை அடிப்பதில் மணிமேகலை வந்து சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி. எவ்வளோ காதை இருக்குது அப்படின்னா முப்பது காதை இருக்குது. அதில் முதல் காதை விழா வரை காதை தான் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. காதை அப்படின்னா கதை அப்படின்னு அர்த்தம். விழா வரை அப்படின்னா வரை அப்படின்னா தெரிவிக்கிறது. அதாவது அந்த ப பறை அடிச்சுட்டு அந்த மேளம் அடிச்சுட்டு விழா வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம ஊருக்களில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விழா வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிவிப்பது, அதாவது விழா வரை காதை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, இப்போது அகைன் வந்து பார்க்கலாம். ஏன் பார்த்தோம் அப்படின்னா வீடியோ பார்த்தோம் அப்படின்னா உங்க மனசில் வந்து பதிவாகணும், அதுக்காக தான் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஐம்பெரு காப்பியம்னு சொல்கிறோம், இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறோம், சிலப்பதிகாரம் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது சிலப்பதிகாரத்தினோட தொடர்ச்சி தான் மணிமேகலை, அதனால் தொடர்நிலை செய்யுள் அப்படின்றத சொல்கிறோம். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு பாடல்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து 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 பொருள்களை வந்து கொடுத்துட்ருக்கோம். நல்லா சொல் சுவையுடையது, பொருள் சுவையுடையது. ஓகே, இயற்கை வருணனைகளை வந்து இந்த மணிமேகலையில் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து பௌத்த சமய நூல். எவ்வளோ காதைகள் இருக்கும் அப்படின்னா முப்பது காதை. இதெல்லாம் எக்ஸாம்ஸில் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. பௌத்த சமய நூல்.
எத்தனை காதைகள்? முப்பது காதைகள். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. மணிமேகலைக்கு முப்பது வயசு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. முப்பது காதைகள். முதல் காதை விழாவாரை காதை தான் நமக்கு பாடப்பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்நூல் வந்து மணிமேகலையினுடைய துறவு வாழ்க்கை பற்றி சொல்கிறதுனால இதை வந்து நம்ம மணிமேகலை துறவு அப்படின்னு இந்த நூலுக்கு வேறொரு பெயரும் உண்டு. மணிமேகலை துறவு அப்படின்னு வேறொரு பெயர் உண்டு. இதை வந்து இந்த மணிமேகலை முதன்மைப்படுத்தி பாடுறதுனால இந்த மணிமேகலையை வந்து நம்ம புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே. அதுக்கடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க? அவ்வளோதான். இது வந்து நூல்கள் ரிலேட்டடாக அவ்வளோதான். நம்ம அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர்னுடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். ஓகே. இந்த மணிமேகலை அப்படின்ற நூலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். ஃபுல் நேம் வந்து கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இதில் சாத்தன் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். சரிங்களா? ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், அழகாக ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அது படிச்சிங்க அப்படின்னா அது அப்படியே கண்டினியூஸாக கொடுத்துருப்பாங்க. சாத்தன் அவருடைய இயற்பெயருங்க. அப்புறம் ஏன் சார் சீத்தலை அப்படின்னு வந்தது அப்படின்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய சீத்தலை அப்படின்ற ஊரில் பிறந்ததுனால சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சார் கூலவாணிகன் வந்தது அப்படின்னா, இவர் வந்து மதுரையில் கூலம் அப்படின்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். மதுரையில் இந்த தானியங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். அதனால தான் இவரை வந்து கூலைவாணகன். பிறந்தது திருச்சி சீத்தலையில் பிறந்தார், ஆனால் வாழ்ந்தது வந்து மதுரையில். அப்போ கூலம் தானியங்கள் வியாபாரம் பண்ணதுனால இவர் வந்து கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்றத சொல்கிறோம். சரிங்களா? அப்போ மணிமேகலை என்ற காப்பியத்தினுடைய ஆசிரியர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். ஓகே. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகளும் இவரும் வந்து ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இளங்கோவடிகள் யார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகளும் மணிமேகலையினுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. இவர் வந்து சீத்தலை சாத்தனாரை தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன் அப்படின்னு இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியிருக்கார். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சு, ஏன்னா கூற்றுக்காரங்களை கன்ஃபியூஸ் பண்ணி கேட்பாங்க. தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன், இந்த புகழுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்பாங்க. இந்த புகழுக்கு சொந்தக்காரர் யார்? சாத்தனார். இதை சொன்னது யார்? இளங்கோவடிகள். சரிங்களா? அதாவது தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன் அப்படின்னு இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியிருக்கார். சரிங்களா? தெளிவாக இது வந்து படிச்சுக்கணும். அவ்வளோதான். உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். இப்போ என்னென்ன சொல்லியிருக்கேன்? நூலினுடைய குறிப்புகள் வந்து சொல்லிட்டேன். நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, திரும்ப வேண்டாம். ஆசிரியர்களுடைய குறிப்பை வந்து சொல்லிட்டேன். இப்போ இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் உண்டியும் உடையும். இது வந்து ஃபுல்லாக மெமரி பண்ண வேண்டாம். அறம் வந்து மறவாமல் பார்த்துக்கணுங்க. உண்டியும் உடையும் தேவை. உண்டி, உணவு, உடை, உரை, இருப்பிடம், இது வந்து தேவை அப்படின்னு மணிமேகலை சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உண்டின்றது உணவுன்றது நம்ம புறநானூரில் பார்த்துருப்போம். அதில் உண்டி உணவு, அதை நீர் நிலம், அதோடு உடம்பு, இதோடு வந்து தொடர்புடையதாக இருந்திருக்கும் உணவு. சரிங்களா? இங்கே எதோட தொடர்புடையதாக சொல்லியிருக்காங்க? உடையும் உரையும்.
ஆடையோட தொடர்புடையாக சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்துங்க. அப்போ மணிமேகலை. சரிங்களா? அறம் மறவாது உண்டி உடை வந்து மணிமேகலை. ஓகேங்களா? சரி, இப்போ பாடல் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பாடல் வரிகள் வந்து பார்க்கலாம். பாடல் வரிகளை பொறுத்தவரையும் இந்த பாடல் வந்து படிச்சுட்டு நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அது எளிமையாக கொடுக்குறேன். என்ன கான்செப்ட் அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிற டெப்த்தாக வேண்டாம். அடுத்து இந்த பாடல் வரிகள்லேருந்து என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க, எந்த வரிகள் கேட்பாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த முதல் இரண்டு இந்த பாடல்கள்லேருந்து வந்து கேள்விகள் கேட்கறது வாய்ப்புகள் இல்லை. பட் இருந்தாலும் கேட்டாலும் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த பாடல் வரிகள் பார்க்கலாம். மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும். மெய்த்திறம் வழக்கு நன்பொருள். மெய் அப்படின்னா உண்மைன்னு அர்த்தம். அதான் நன்பொருள், நற்கருத்துக்களை, நன்மையான பொருள்களை உணர்த்தக்கூடிய, உண்மை பொருள்களை உணர்த்தக்கூடிய என்னென்னலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகியல் தத்துவம் வீடெனும் வீடு பேறு, இந்த நன்பொருள்களை உணர்த்தக்கூடிய சமய கணக்கர் சமயவாதிகளும் காலத்தை கணிச்சு சொல்லக்கூடிய அமய கணக்கர் அமய கணக்கரும் இங்கே வந்து கூடியிருக்காங்களாம். இங்கே புகார் நகரத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மெய்த்திறம் வழக்கு, சரிங்களா? இது பார்த்துங்க. மெய்த்திறம் வழக்கு, உலகியல் என்னென்ன சொல்ல, உலகியல் தத்துவம் வீடு வீடு பேர், இந்த நன்மையான பொருள்களை உணர்க்க உணர்த்தக்கூடிய சமய கணக்கர் சமய கணக்கரும் அமய கணக்கர் அமய கணக்கர் அப்படின்னா காலத்தை கணித்து சொல்லக்கூடியவர்கள். சரிங்களா? அப்போ இவங்க வந்து இந்த புகார் நகரத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ இதில் நீங்கள் மெய்த்திறம் சமய கணக்கர் அமய கணக்கர். அப்போ சமய கணக்கர்னா சமயவாதிகள், அமய கணக்கர்னா காலத்தை கணித்து சொல்லக்கூடியவர்கள். இவங்க எந்த நூலில் நம்ம பார்த்தோம்? மணிமேகலையில் பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அவ்வளோதான். உட்கார்ந்து அந்த பாடெல்லாம் மெமரி பண்ண வேண்டாம். சரிங்களா? ஓகே, அடுத்த பாடல் போகலாம் பாருங்கள். நரந்துரு எய்திய கடவுளாரரும், அதாவது தேவர்கள் வந்து அவங்களுடைய உருவத்தை மறைத்து மனித உருவில் இங்கே வராங்களாம். எங்கே வராங்க? புகார் நகரத்துக்கு வராங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த திருவிழாவுக்கு, இந்திர விழாவுக்கு வராங்களாம். தேவர்கள் உருவத்திலே வர முடியாது இல்லையா? அப்போ மனிதர்களுடைய உருவத்தில் வராங்களாம். அதான் கடவுளாளரும் இந்த வார்த்தையை பார்த்துங்க. பரந்தொருங்கு ஈண்டிய பாடை மக்களும். பாடை அப்படின்னா பாஷை அப்படின்னு அர்த்தம். பாஷைனா பல மொழி பேசும் அந்த மக்கள். அது பாஷைன்றது வந்து சமஸ்கிருத வார்த்தை. அதனால் இங்கே பாடை அப்படின்ற tamil வார்த்தையை மாற்றி கொடுத்துருக்காரு ஆசிரியர். அதான் பரந்தொருங்கு ஈண்டிய, பரந்தொருங்கு அப்படின்னா கடல் வாணிகம் செய்பவர். அப்போது அந்த வெளிநாட்டிலேருந்து வேறு ஒவ்வொரு நாட்டிலேருந்து இங்கே வந்து கடல் வாணிகம் செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து வெவ்வேறு மொழிகளை வந்து பேசுவாங்க. அந்த மக்களும் அங்கே இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அடுத்து ஐம்பெருங்குழுவை, அந்த ஐந்து பெருங்குழுவை சேர்ந்த அந்த நபர்களும் என் பேர் ஆயமும், ஐம்பெருங்குழு என் பேராயமும், இது வந்து எக்ஸாம்ஸில் வந்து கொஷின் கேட்பாங்க. இது வந்து நம்ம அடுத்து இருக்குது, நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த ஐம்பெருங்குழுக்களை சேர்ந்தவர்களும் எட்டு எட்டு பேர் கொண்ட அந்த குழுக்களை சேர்ந்தவர்களும் குழி அப்படின்னா ஒன்று கூடி, இங்கே வந்து ஒன்று கூடி வான்பதி தன்னுள், வான்பதி தன்னுள், பதி அப்படின்னா நாடு, இந்த நாட்டை சேர்ந்த இந்த புகார் நகரத்துக்கு வந்திருக்காங்க, விழாக்காக வந்திருக்காங்க. அவ்வளோதான். அப்போ யார் சார் வந்திருக்காங்க?
தேவர்கள் வந்து அவங்களுடைய உருவத்தை மறைச்சி வந்திருக்காங்க. பல மொழி பேசும் மக்களும் ஐம்பெருங்குழுவை சேர்ந்தவர்கள் எட்டு பேர் குழு சேர்ந்த ஒன்று கூடி இந்த புகார் நகரத்து இந்திர விழா என்ற திருவிழாவுக்காக இவங்க வந்து வந்திருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான் இந்த முதல் இரண்டு பாடலில். சரிங்களா? அப்போ இதில் என்னென்ன வேர்டு பார்த்துக்கணும்? மெய்த்திறம் அப்படின்றத பார்த்துங்க. சமய கணக்கர், அமய கணக்கர் நம்ம மணிமேகலை பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்க. ஐம்பெருங்குழுவும் அந்த எட்டு பேர் கொண்ட குழுவும் இதெல்லாம் வந்து நம்ம எதில் பார்த்தோம் அப்படின்னா பலமொழி பேசும் மக்களும் இதெல்லாம் வந்து மணிமேகலையில் பார்த்தோம் அப்படின்ற கான்செப்டை ஞாபகம் வச்சுங்க. அப்போ தான் வந்து மறக்காது, பாடல் வரிகள் மெமரி பண்ணக்கூடாது. சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் இப்போ சொல்லிட்டாங்க. ஏன்னா யார் யாரெல்லாம் இங்கே வந்திருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்போ இந்த திருவிழா கோலம் வந்து எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்றத இப்போ வந்து சொல்ல போகிறாங்க இந்த பாடல்களில். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாடல் படித்து சொல்லிடுறேன். அதுக்கடுத்து என்ன நீங்கள் படிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். தோரண வீதியும் தோமறு கோட்டியும். தோரண வீதி அதாவது வீதிகள், திருவிழானா எப்படிங்க இருக்கும், அந்த வீதிகள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அலங்காரம் பண்ண அங்கங்கே கட்டி கட்டி அந்த அலங்கரிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பூக்கள்லாம் வந்து கட்டி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இப்போ சீரியல் கட்டி தொங்க, சீரியல் லைட் கட்டி தொங்க விடுறோம். அப்போ பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூக்களில் வந்து தோர தோரணங்களை அப்படியே கட்டி வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அதை தான் அங்கே சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. தோம் அப்படின்னா குற்றம்னு அர்த்தம், அரு அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம், கோட்டி அப்படின்னா மன்றம்னு அர்த்தம். அப்போது குற்றம் இல்லாத அந்த மன்றங்களை தோரண வீதிகள், வீதிகளில் ஃபுல்லாக தோரணங்க கட்டுறாங்க. குற்றம் இல்லாத அந்த மன்றங்களில் பூரண கும்பம், அந்த சொம்பில் வந்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பூரண கும்பம், பொன்னாலான பொன்னாலான பாலிகைகளும் பாவை விளக்கும் அங்கே வந்து வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ இது வரையும் பார்த்துங்க, கான்செப்ட் மட்டும் வந்து நான் சொல்லிடுறேன். காய்குலை கமுகும், ஓகேவா, அதாவது முற்றிய பாக்கு மரம், கமுகு அப்படின்னா பாக்கு மரம், அந்த முற்றிய பாக்கு குலைகளும் வாழையும் வஞ்சி கொடிகளையும் அதுக்கடுத்து கரும்பும் வந்து நட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றும் இல்லை. தெருவெலாம் ஃபுல்லாக வந்து அந்த தோரணம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மன்றங்கள் இருக்குது, அந்த மன்றங்கள் கலசம் வச்சு வச்சுருக்காங்க, திருவிழாவுக்காக வச்சுருக்காங்க. ஓகேவா? அந்த செடி கொடி வாழை கரும்பு இதெல்லாம் வந்து நட்டு வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. அவ்வளோதான், இது வரையும் பார்த்துங்க, முதல் ஐந்து வரிகளை ஓவர். அதுக்கடுத்து பத்தி வேதிகை பசும்பொன் தூணத்து. இதில் வேதிகை அப்படின்னா திண்ணை, வேதிகை அப்படின்னா திண்ணைன்னு அர்த்தம். அந்த திண்ணையில் இருக்கக்கூடிய அந்த தூண் வந்து பசும்பொன், அது பொன்னாலான தூணா. அந்த தூணில் என்ன பண்ணியிருக்காங்களாம், முத்து தாமம் முறையோடு நாற்று மின் விழவு மலி மூதூர் வீதியும் மன்றமும். முத்து தாமம், தாமம்னா மாலைன்னு அர்த்தம். அப்போ முத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த மாலையில் மாலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே முறையாக ஒரு வரிசையாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கட்டி தொங்க விட்டுருக்காங்களாம் அந்த தூண்களில். விழவு மலி மூதூர் வீதி மன்றம். விழவு மணி, விழவு அப்படின்னா விழான்னு அர்த்தம், மலினா நிறைந்து, அந்த விழாக்கள் வந்து நிறைந்து இருக்கக்கூடிய அந்த மூதூர் அப்படின்னா புகார் நகரத்தை தான் சொல்கிறாங்க. அந்த வீதிகள் ஃபுல்லாக அந்த விழாக்கள் வந்து இப்போ கூட நம்ம திருவிழாக்கள் வந்து போகிறோம் அப்படின்னா, இப்போ வேற ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சீரியல் லைட்டை வச்சு நம்ம வந்து நாங்கள் வந்து போகிறப்ப ஐடென்டிஃபை பண்ணிவிடுவோம், இந்த இடத்துல வந்து திருவிழா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த ஊர்களில் வந்து அந்த வீதிகளில் வந்து அந்த தோரணமாக வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்களாம். அதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. அவ்வளோதான்.
அந்த மன்றங்களில் பழமணல் மாற்று மீன் புது மணல் பரப்பி மீன், பழைய மணல்லாம் எடுத்துகிட்டு புதிய மணல்லாம் பரப்புவா அப்படின்றாங்க. கதலிகை கொடி கால் ஒன்று, கதலிகை அப்படின்னா சின்ன சின்ன கொடிகள் அப்படின்னு அர்த்தம். கதலிகை இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதை சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது, அதான் கதலிகை கொடி அப்படின்னு அர்த்தம். கால் ஒன்று அப்படின்னா கொம்புகளில் கட்டக்கூடிய கொடி. விலோதம் அப்படின்னா துணியாலான கொடி. இந்த கொடிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வீதிகளை வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்க அப்படின்றாங்க. மதலை அப்படின்னா பெரிய பெரிய மாடமும் வாயிலும் சேர்த்து மீன். ஓகேங்களா, அந்த பெரிய மாடங்களில் இதெல்லாம் வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்க அப்படின்றாங்க. இந்த பாடலை என்ன சார் ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படின்னா கான்செப்ட் சொல்லிட்டேன். இதில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி ஊரில் திருவிழாக்கள் வந்து இந்த செலிப்ரேட் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து கட்டி தொங்க விட்டுருக்கோம். அவங்கவுங்க அந்த தென்னையில் அந்த தூணில் வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்க, தெருக்களில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க, அதை இந்த செடி அந்த செடி இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதில் மெயினாக பார்த்து பார்க்கக்கூடிய வரிகள் வந்து முத்துத்தாமும் முறையோடு நாற்று மீன், இந்த இரண்டு வரிகளை வந்து பார்த்துங்க, ஓகே போதுமானது. அதுக்கடுத்து இந்த பாடல் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது சம்மந்தமாக வந்து நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்றத ஞாபகம் வச்சு ஆன்சர் அட்டன் பண்ணுங்க, அவ்வளோதான். அந்த திருவிழா ரிலேட்டடாக இதெல்லாம் வந்து கட்டி தொங்க விட்டுருக்கிறது, அது கமுழ் வாழை இதெல்லாம் வந்து வச்சு கரும்பு நட்டாங்க. வேதிகை திண்ணையில் வந்து வேதிகைனா திண்ணை ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த வார்த்தையை பார்த்து இந்த வார்த்தைகள் வந்து இந்த பாடலில் இந்த பாடலில் இருந்து நம்ம வந்து பார்த்தோம் இந்த நூலில் அப்படின்னு ஞாபகம் வச்சுன்னு எழுதணும். சரிங்களா? இதுலேருந்து கேட்கறதுக்கு இந்த இரண்டு வரிகள் தான் கேட்பாங்க. முத்துத்தாமும் முறையோடு நாற்றுமின், இந்த இரண்டு வரிகள் தான் கேட்பாங்க. மற்றது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஓகேவா? சரி, நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன் மலை, தன் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து கேட்பாங்க. மூன்று சுழின்னு கொடுத்துருக்காங்க. தன்னா குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம் அர்த்தம் அதாவது குளிர்ச்சி பொருந்திய அந்த மணல்களை பரப்பிருக்க பந்தலுக்கு கீழே தாழ் தரும் புதியிலும், தாழ் தரு தாழ்ந்து அந்த மரக்கிளைகள் தாழ்ந்து நிழல் தரக்கூடிய அந்த இடத்துலையும் நல்ல, அதாவது நல்லுரை, நல்லுரைனா நன்மை கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து பகிர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டிய சமயத்து உருப்பொருள் வாதிகள், ரொம்ப டெப்த்தாக தேவையில்ல, நான் வந்து லைட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஒட்டிய சமயத்து உருப்பொருள் வாதிகள், அதாவது அவங்க அந்தந்த சமயத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த உட்பொருட்கள் அவங்கவுங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து வாதாடுங்க. வாதாடுங்கன்னா என்ன, அந்தந்த கருத்துக்களை வந்து பரிமாறிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பட்டி மண்டபத்து பாங்கருதி எருமின், பட்டி மண்டபம், பட்டி மன்றம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது கரெக்டான வேர்டே வந்து பட்டி மண்டபம் தான் வந்து கரெக்டான வேர்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அதை சொல் வந்து தழுவி நம்ம வந்து பட்டி மன்றம் அப்படின்னு வந்து மாறிடுச்சு. ஆனால் கரெக்டான வேர்டு வந்து பட்டி மண்டபம். இதில் இந்த லைன் கேட்பாங்க, பட்டி மண்டபத்து பாங்கரிது ஏறுமின், இந்த நூல் வந்து எந் இந்த பாடல் வரிகள் எந்த நூல் அப்படின்னு கேட்பாங்க. மணிமேகலை இதனுடைய ஆசிரியர் வந்து கேட்பாங்க, பார்த்துங்க. சரி, ஓகே. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த குளிர்ச்சி போது மணல் பரப்பியிருக்கிறாங்கப்பா, அந்த பந்தல்லாம் போட்டிருக்காங்க, அந்த பந்தல் கீழே மணல் பரப்பியிருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்து இல்லை நிழல் தரக்கூடிய அந்த இடத்துல உட்காந்துட்டு நான் அவங்கவுங்க சமயத்தில் இருக்கக்கூடிய சமயம்னா என்ன, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமயவாதிகள், ஊரில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமயங்கள் இருப்பாங்களே, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க அவங்க கருத்துக்களை வந்து இங்கே பரிமாறிக்கங்க பரிமாறிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டிமன்றம் மாதிரி வச்சு அவங்களுடைய கருத்துக்கள் வந்து பரிமாறிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பற்றாமாக்கல், பற்றாமாக்கல் அப்படின்னா பற்றா அப்படின்னா மாறுபாடு அப்படின்னு அர்த்தம். அதாவது எல்லாருமே ஒரே கருத்தை சொல்லுவாங்களா அப்படின்னா வந்து கிடையாது. சமயத்தில் வந்து இப்போ வந்து நம்ம அடிச்சிட்டு இருக்கோம். இந்த சாதி சமயங்களில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்டைய தமிழர்கள் முறைகளில் வந்து கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தான் இந்த சாதி சமயங்கள் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வந்து பார்க்குறத வந்து தவிர்க்கணும். சரி, ஓகே. அதான் பற்றாமாக்கள் தம்முடன் ஆயினும். அப்போ எல்லாரும் ஒரே கருத்து சொல்லுவாங்கன்னா அப்படின்னா கிடையாது. செற்றமும் கோபமும் ஒவ்வொரும் ஒவ்வொரு மாதிரி கருத்து சொல்லுவாங்க. அதனால் கோபம் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். நீங்கள் அதெல்லாம் அகலுமீன் அதுலேருந்து என்ன பண்ணுங்க, வெளியே வந்துடுங்க, விலகி வந்துடுங்க. அது போய் சண்டை போட்டுருக்காது, சண்டைலாம் போடக்கூடாது. அதுலேருந்து என்ன பண்ணும், விலகி வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்மையான மணல் குன்றுகளும் மணற் குன்று குன்றமும் விரிந்த பூஞ்சோலையும் தன்மணல் துருத்தியும் அதான் சொல்லியிருக்காங்க. அதாவது வெண்மையான மலர் மண மணல் பரப்பி இருக்கக்கூடிய அந்த குன்றம் அந்த ம அந்த இடத்துல அதுக்கடுத்து நிறைய பூக்கள் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சோலைகளும் தன்மணல் தன்மணல் பொரு தன்மணல் துருத்தி தன்ன குளிர்ச்சி குளிர்ச்சி துருத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த ஆற்று ஆற்றுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த மணல் அதை கொடுத்துருப்பாங்க, மணல் திட்டு. இதை தான் வந்து நம்ம துருத்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து தாழ் பூந்துறைகளும் இல்லை அந்த நீர் அந்த நீர்நிலைகளுக்கு இல்லை நீர் வச்சிருக்கக்கூடிய அந்த துறைகளுக்கு கீழே தேவர்களும் மக்களும் ஒத்துடன் திரிதரும். அந்த தேவலும் ஏன்னா தேவர்கள் வந்திருக்காங்க, ஏதோ மனித உருவத்தில் வந்திருக்காங்க. அவங்க மக்களும் எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து நாலேழு நாளினும் நாலேழு நாளினும் அதாவது நாள் ஏழு நாளினும் அப்படின்னா இருபத்தி எட்டு நாட்கள் வந்து ஒன்றா இருந்து அந்த விழாவை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து என்ன பண்ண போகிறாங்களாம் அப்படின்னா, ஸோ சொல்கிறது வந்து புரியுதுங்களாங்க இந்த பா இந்த பொருள் பொறுத்த வரைக்கும், இந்த பாடல் பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதான் பந்தல் இருக்குது, அந்த நீர்த்துறைகள் இருக்குது, அதுக்கடுத்து ம ஆற்றுக்கு இடையிலே மணல் திட்டுகள் இருக்குது, இல்லை வந்து ஏதாவது மரக்கிளைகளில் கூடிய அந்த நிழல் இருக்குது. அந்த இடத்துல உட்காந்து அவங்களோட கருத்துக்கள் வந்து பரிமாறிக்கங்க, அதில் நன்மையான கருத்துக்களை ஏற்றுக்குங்க, தீய கருத்துக்களை யாராவது சொன்னாங்கன்னா அவங்க கோவப்படாமல் அந்த விஷயத்துலேருந்து விலகி இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேவர்களும் மக்களும் வந்து ஒன்றா சேர்ந்து இந்த விழாவை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒளிருவாள் மறவரும், மறவர் அப்படின்னா காலாட்படை, காலாட்படை, மறவர்னா காலாட்படை, தேரும் தேர்படை, மா அப்படின்னா குதிரைப்படை, களிரும் களிறு அப்படின்னா யானைப்படை. சரிங்களா? அதாவது அந்த ஒளிரும் ஒளிரக்கூடிய அந்த வாளை ஏந்தி காலாட்படையினரும் தேர்படையினரும், மா அப்படின்னா குதிரை படையினரும், களிறு அப்படின்னா யானை படையினரும் சூழ்ந்து அந்த அரை மேளம் இருக்கு இல்லையா, அந்த முரசு மேளத்தை தட்டிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விழா இந்த மாதிரி செலப்ரேட் பண்ணும் அப்படின்ற தகவலை வந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம ஊரில் வந்து அந்த தண்டோல் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எனக்கு அது எக்ஸாக்டாக சொல்ல தெரியல. அந்த மேலே அடிச்சுட்டு வந்து சொல்ல போகிறாங்க, சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நம்ம வந்து திருவிழா வந்து இந்த டேட்டில் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து மேலே அடிச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அறிவி அறிவிக்கிறாங்களாம். சரிங்களா? அதுதான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பட்டிமன்றத்து பாங்கருதி ஏறுமின் இந்த பாடல் வரிகள் பார்த்துங்க. பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசி, வசினா மழை அப்படின்னு அர்த்தம். அதாவது இது எதுக்கு இந்த விழா செலிப்ரேட் பண்ணுறோம்? ஊர் மக்கள் வந்து பசி இல்லாமல், பிணி அப்படின்னா நோய், நோய் நொடி இல்லாமல், பகையெல்லாம் இல்லாமல், ஆனால் பகையை வந்து திருவிழாவில் தான் வரும். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க, அந்த மாதிரி பசி இல்லாமல் நோய் இல்லாமல் பகை இல்லாமல் இந்த ஊர் மக்கள் வந்து ம நல்லா மழை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து சிறப்பாக வாழ்கிறதுக்காக நம்ம இந்த வந்து விழாவை வந்து செலப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்களுக்கு வந்து இதை வந்து அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த பாடல் மட்டும் பார்த்துங்க. இந்த பாடலில் வந்துட்டு என்ன பார்த்தோம், இந்த இரண்டு பாத்தியில் வந்து நம்ம பார்த்தோம். அதை சமய கணக்கர் அமய கணக்கர் இது வந்து பார்த்துங்க. மெய்ப்பொருள் உண்மை பொருள் சொல்லக்கூடிய சமய கணக்கர் அமய கணக்கர் அந்த வார்த்தை பார்த்துங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கடவுள், கடவுள்னா யார்? நீங்கள் தேவர்கள் வந்து மனித உருவில் வந்திருக்காங்க, பல மொழி பேசக்கூடிய மக்கள். அடுத்து ஐம்பெருங்குழு எண்பெருங்குழு, இவங்கெல்லாம் குழி அப்படின்னா ஒன்று குடி, இதெல்லாம் வந்து கேட்பாங்க பொருள் குருக்களை. சரிங்களா? அப்போ அவங்க வந்து இங்கே ஒன்றா வந்திருக்காங்க. எங்கே வராங்க? புகார் நகரத்துக்கு வராங்க, இந்திர விழாவுக்காக வராங்க. இருபத்தெட்டு நாள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அப்போ விழானா எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்றத இதில் சொல்லியிருப்பாங்க. அந்த முத்து தாமம் இதெல்லாம் வந்து பார்த்துங்க. விழா வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க, தெருவில் என்ன கட்டியிருக்காங்க, தென்னையில் என்ன கட்டியிருக்காங்க, பழைய மணலை மாற்றி புது மணலை கொண்டு இருக்காங்க, என்ன செடி கொடி, அப்புறம் வாழை கரும்பு இதெல்லாம் வந்து நட்டுருக்காங்க, அந்த கலசம்லாம் வச்சுருக்காங்க, அதை தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகள் கான்செப்ட் வந்து பார்த்துங்க. இந்த இரண்டு லைன் வந்து பார்த்துங்க. முத்து தாமம் இது வந்து கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே அதான் சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சமயவாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்து பரிமாறிக்குங்க, அதில் நன்மையான கருத்துக்களை ஏற்றுங்க, தீய கருத்துக்கள்லேருந்து விலகி பகை இல்லாமல் எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றா இருங்க, தேவர்களும் ம மக்களும் வந்து ஒன்றா இருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதை பசி இல்லாமல், இந்த பசி நோய் நொடி இல்லாமல் பகையெல்லாம் இல்லாமல் வந்து நம்ம ஊர் மக்கள் வந்து சிறப்பாக வந்து நம்ம இந்த விழா வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றத இதை வந்து அறிவிக்கிறாங்க. அதுதான் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. இதில் வந்து இந்த பாடலில் வந்து இந்த பட்டிமன்றத்து பாங்கறிந்து ஏறுமி, இது வந்து மணிமேகலை அப்படின்ற நூல் அப்படின்றத பார்த்துங்க. பசியும் பிணியும் பகை நீங்கி வசியும் வளனும் சுரக்க, இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்கலாம். இதில் கேட்டால் அப்படின்னா நான் வந்து எல்லோவில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த வரிகளில் வந்து கேட்கலாம். மற்றபடி வேறு எதுவும் கேட்கறதுக்கு பாடல் வரிகள் வாய்ப்புகள் வந்து இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு வந்து கான்செப்ட் வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்து சொல்லும் பொருளும் இம்பார்ட்டண்ட், இதை வந்து நம்ம பார்க்கணும். இதை தவிர்த்து நிறைய வார்த்தைகளுக்கான இங்கே பொருள்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருந்தோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். சரிங்களா? ஓகே, நமக்கு அதெல்லாம் வந்து தேவையில்லை. இங்கே கூட இத்திரு குடி கொடுத்துருக்கிறத நம்ம பார்த்துட்டாவே போதுமானது.
சமய கணக்கர் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சமயவாதிகள், அதாவது சமய தத்துவவாதிகள். பாடை அப்படின்னா பாஷைன்னு அர்த்தம், பலமொழி பேசும் மக்கள். குழினா சொல்லிட்டேன் ஒன்று கூடி. தோம்னா குற்றம், இரண்டாவது பாடலில் வந்திருக்கும். கோட்டி அப்படின்னா மன்றம்னு அர்த்தம். பொலம் அப்படின்னா பொன் அப்படின்னு அர்த்தம். இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஷார்ட்கட்லாம் வேணும் அப்படின்னா நான் வந்து கேளுங்க, கமெண்ட்டில் கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து அதை ஷார்ட்ஸாக வந்து நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஐம்பெருங்குழு, என் பேராயம், இந்த சொல்லும் பொருள், இதுக்கெல்லாம் வந்து ஷார்ட்கட்டாக வேணும் அப்படின்னா நான் கமெண்ட்டில் கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து கொடுத்துறேன். சரிங்களா? வேதிகை அப்படின்னா திண்ணை அப்படின்னு அர்த்தம். தூணம் அப்படின்னா தூணு. தாமம்னா மாலை. இதெல்லாம் கேட்டிருக்காங்க எக்ஸாமில், தாமம் மாலை. சரிங்களா? கதலிகை கொடி அப்படின்னு சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டுறது, ஆல்ரெடி சொல்லிட்டேன். காழுன்று அப்படின்னா கொம்புகளை கட்டும் கொடி. விலோதம் அப்படின்னா துணியாலான கொடி. வசினா மழை, சற்றம்னா சினம் கோவம், கலாம்னா போர். துருத்தி, துருத்தி அப்படின்னா அது ஆற்றின் நடுவில் இருக்கக்கூடிய அந்த மணல் திட்டு தான் நம்ம துருத்தி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து ஐம்பெரும் குழு இருக்குது. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்கட் கொடுக்குறேன். அது அமைச்சர், சடங்கு செய்விப்பு, படைத்தலைவர், தூதர், சாரணர், ஒற்றர், இது வந்து ஐம்பெரும் குழு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா என் பேராயம், என் பெயர் கரணத்தியலவர். கரணத்தியலவர் அப்படின்னா அந்த கணக்கெல்லாம் போடுறவர். கரும விதிகள் அப்படின்னா புரோகிதர் அப்படின்னு அர்த்தம். கனகச்சுற்றம் அப்படின்னா கருவூல விதிகளை சொல்கிறவர் கனகச்சுற்றம். கடைக்காப்பாளர் அப்படின்னா அந்த வாயில் காப் காப்பாளர். கடை அப்படின்னா வாயில், வாயில் காப்பாளர், கா அதாவது காவல் காக்கிறவங்க. நகரமாக இருந்தால் நகரத்தில் மாந்தர்னா மக்கள், நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள். படைத்தலைவர் தெரியும். யானை வீரர். இவுளி மறவர். இவுளி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். ஆல்ரெடி மா அப்படின்னு பார்த்துருப்போம். இவுளி அப்படின்னா குதிரை அப்படின்னு அர்த்தம். மறவர்னா வீரர். ஓகே. இலக்கண குறிப்பு, பகுபத ஒரு இலக் உறுப்பு இலக்கணம் வந்து செப்பரேட்டாக நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இது அப்படியே படித்து படித்து சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து கான்செப்ட் வந்து நமக்கு தெரியும். ஏன் உருப்பொருள்னால் ஏன் உரி சொல் சொல்கிறோம், சரிங்களா? தோரண வீதியும் தோமர் கொட்டி ஏன் எண்ணுமைகள்னு சொல்கிறோம் அப்படின்னு ரீசனோட வந்து நமக்கு தெரியணும். அப்போ தான் இது த-, இது சார்ந்த வேறு ஏதாவது வார்த்தைகளை கொடுத்தா நம்ம எக்ஸாமில் அட்டன் பண்ணலாம். பகுபத உறுப்பு இலக்கணம் நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுக்குறேன். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மணிமேகலை முடிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்த பதிவை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.